சரி.
தாய்மார்களுக்கு அம்மியில் அரைக்க தெரியல, ஆட்டு உரல்ல மாவாட்ட தெரியாது.
ஆ தெரியல, மாவட்டம் தெரியாது.
ஆமா, இப்ப ஏன் மாவாட்டுது?
அதானே இப்பதான் கிரைண்டர் வந்திருக்க.
கிரைண்டரா?
ஆ பிறகு போய் மா தோசை விடணும்னா என்ன செய்ய முடியும்?
கிரைண்டருக்கெல்லாம் வேலை கிடையாது. ஒரு காலத்துல ஆட்டு உரல்ல மாவாட்டினாங்க.
ஆமாம்,
அதுக்கு பிறகு ஆட்டு உரல்ல மாவாட்டுறதுக்கு தெம்பு இல்லை, பக்குவமும் தெரியல அப்படின்னு ஆட்டு உரலை தூக்கி தூர போட்டாச்சு.
தெரியல, தூர போட்டாச்சு.
அதுக்கு பிறகு தாய்மார்களுக்குன்னே சொல்லி ஒரு கிரைண்டர் ஒன்று வந்துச்சு.
ஆமாம், லட்சுமி கிரைண்டரு.
லக்ஷ்மி கிரைண்டர்னு அப்போ ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஆ இப்பவும் ஃபேமஸ் தான்.
இப்பவும் சில வீட்டில் லக்ஷ்மி கிரைண்டர் தான் இருக்கும், அது ஒரு பிராண்டு.
ஆ இருக்கு.
ஆமாம்.
சரிதான்.
அப்போ இந்த கிரைண்டரில் கொஞ்ச நாள் மாவாட்டி பார்த்தா மாவு நல்லா தான் ஆட்டுது.
ஆட்டி பார்த்தா சரி.
ஆனால் இந்த கிரைண்டரில் இருக்கு பாரு கல், குலவி கல், அந்த கிரைண்டர் உள்ள கல்லை தூக்கி கழுவ முடியலையாம்.
ஆ ஆ குழவி கல் மாவு ஆட்டினா அப்புறம் கிரைண்டரை கழுவணுமில்ல.
அதுக்கு வலிக்கு என்ன செய்ய அப்படின்னு இந்த கிரைண்டர் கல்லை தூக்கி கழுவ முடியலைன்னு கிரைண்டரையும் தூக்கி தூர போட்டா.
ஆ கிரைண்டரை தூக்கி கல்லை தூக்கி கழுவ முடியல அப்படின்னு ஓரம் கட்டியாச்சு.
மறுபடியும் கவர்மெண்ட்லேருந்து சின்னதாக ஒரு கிரைண்டர் கொடுத்தாங்க.
ஆமாம், இலவசமாக கொடுத்தாங்க.
அது ரெண்டு பைதா மாதிரி இருக்கும் பார்த்துக்கோ.
நொங்கு பயிரா மாதிரி இருக்கும்.
அதை தூக்கி உள்ளே போட்டு
ஆ.
போட்டு
அது கொஞ்ச நாள் மாவாட்டிச்சு.
ஆட்டி பார்த்தாங்க,
அது ஆட்டுது, பிறகு திடீர்னு நின்றும்.
அது நின்று போகும்.
பிறகு அதுவும் வேண்டாம்னு அதை ஐம்பது ரூபாய்க்கு கடையில் போட்டா
அது ரிப்பேர் ஆனால் ரிப்பேர் பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது, ஓடாது.
ரிப்பேர் பார்த்தாலும் ஓடாது.
ஆமாம்.
ஆமாம், அதனால் இப்போ மாவு வியாபாரம் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க மட்டும் வீட்டில் மாவு ஆட்டி பாக்கெட்டில் ஊற்றி தோசை மாவு இப்போ தெருவில் விற்கி.
சரி, அதையும் தூரம். சரி, ஆமாம், சரி, ஊற்றி.